Praise Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க சுகமா இருப்பீங்க, நீங்க குடும்பத்தோட சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகரும் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே, கர்த்தருடைய நாமத்தினாலே இந்த சாம்பல் புதன் அன்று உங்களை கர்த்தருடைய நாமத்தால நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். என்ன பாஸ்டர் திடீர்னு சாம்பல் புதனை பத்தி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு. நம்மளாம் பெந்தகோஸ்தா சில பெந்தகோஸ்தா இருக்கட்டும், ரோமன் கேத்தலிக்கா இருக்கட்டும், சிஎஸ்ஐயா இருக்கட்டும், ஆங்கிலிக்கன் சர்ச்சா இருக்கட்டும், டிஎல்சியா இருக்கட்டும், எந்த வித சர்ச்சா இருக்கட்டும், கர்த்தருடைய காரியம் ஒரு நல்ல காரியம்னா நிச்சயமா அதை நம்ம பாராட்டணும், அதை கடைபிடிக்கணும். பாருங்களேன், வேதாகமத்துல புதன் அப்படின்னு சாம்பல் புதன் எங்க இல்லை, ஆனா சாம்பலை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. சாம்பல் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா மனம் திரும்புதல், மனம் திரும்பி வருதல் இல்லையா, அல்லது மனம் திரும்புவதற்கு அழைத்தல், இப்படி அநேக காரியங்கள் சொல்லலாம். சாம்பல்னு சொன்னா தாழ்மைப்படுத்துன்னு அர்த்தம். இன்னொரு காரியம் மிக தெளிவா சொல்றாங்க, சாம்பல்னா மண்ணுன்ற அர்த்தம். மண்ணா இருக்கிற அந்த மனுஷன் ஆண்டவரை நோக்கி இந்த 46 நாட்கள் பயணம் செய்யறாங்களா, அந்த காரியத்தை குறித்து தான் சாம்பல் புதன் தொடக்கமா இருக்கிறது. இந்த சாம்பல் புதன் தொடக்கம். இந்த புதன்கிழமை தொடங்கி அடுத்த மாதம் 46 நாட்கள் உபவாசம் இருந்து நம்ம ஈஸ்டர் கொண்டாட போகிறோம். அப்போ தொடக்கமும் முடிவும், தொடக்கம் இந்த சாம்பல் புதன் தான் தொடக்கம். முடிவு எங்க கொண்டு போகிறது? உயிர்த்தெழுதல கொண்டு போகிறது, ஈஸ்டர்ல கொண்டு போகிறது. ஒரு சொல்லுவோமா, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட நாள் எதுன்னு சொன்னா, நம்ம இன்னும் கர்த்தரை நோக்கி அவருடைய அண்டையில சமாதானத்தில் அவரை நெருங்க வேண்டும் என்று சொன்னால், இந்த சாம்பல் புதன்ல உபவாசம் இருக்கப்பட வேண்டும், வேதத்தை வாசிக்கப்பட வேண்டும், மற்றவர்களுக்கு தான தர்மங்கள் செய்ய வேண்டும், எல்லா எண்ணத்தையும் விட்டுட்டு ஒரு சமாதானத்தோட அவரோட நோக்கி அவருடைய பாதத்தை நம்ம தொடணும். எல்லாவற்றையும் கூட அவர் ஆணிப்பட்ட பாதத்தை தொடணும். ஏன்னு சொன்னா, உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் இன்றைக்கு பாவத்தில் தான் கிடக்குறாங்க. கிறிஸ்தவனா இருக்கட்டும், மற்றவர்களா இருக்கட்டும், மற்றவர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா கிறிஸ்தவர்கள் இன்ன வரைக்கும் பாவத்தில் தான் இருக்கிறாங்க, மனம் திரும்புவதாக இல்லை. ஒரு வகை சொல்ல என்னங்க, எங்களை போய் பாவத்தில் இருக்கிறாங்க, இயேசு கிறிஸ்து எப்படி ஏற்றுக்கொள்ளலாம்? அப்படி ஏற்றுக்கொள்வது ஏன் நாம் மீண்டும் மீண்டும் சாம்பல் புதனை கடைபிடிக்கிறோம்? பாவம் இருக்கிறதுனால தானே. பாவம் இருக்கிறதுனால தான் மீண்டும் நம்மளை தாழ்த்தி அவர் அழைக்கிறாரு. நிச்சயமா நீ பாவம். ஏன்னா ரோமர் 3:23 படியே எல்லாருமே பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாய் போய்விட்டாங்களாம். எல்லாமே பாவம் செஞ்சாங்க. இந்த சாம்பல் புதன்ல அதை திருத்திக் கொள்வதற்கு கர்த்தர் அழைக்கிறார். மீண்டும் புதுப்பித்துக் கொள்வதற்காக, நம்மளை பரிசுத்தவனாய் மாற்றுவதற்காக, நம்ம சுத்திகரிப்பதற்காக இந்த சாம்பல் புதன் முதல் நாள்ல உங்களை அழைக்கிறார். 46 நாட்கள் இருப்பாங்க சில பேர். சில பேர் ஒருவேளை சாப்பிடுவாங்க.
சில பேர் முழுவதுமாக சாப்பிட மாட்டாங்க. கடைசி 3 வேளை சாப்பிடாம அவங்க பாஸ்டிங் கூட இருப்பாங்க. அது அவங்க கூடிய பலனை பொறுத்தது, ஆவிக்குரிய விஷயத்தை பொறுத்தது. சில பேர் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, வெஜிடேரியன் மட்டும் தான் சாப்பிடும். இப்படியெல்லாம் எப்படியாவது கர்த்தரை நம்ம சென்றடைய வேண்டும். கர்த்தருடைய பாதத்துல கல்வாரி சிலுவையில நம்முடைய பாவத்தை இறக்கி வச்சுட்டு பாவ விமோசனத்துக்காக தான் நம்ம பிரயாசப்பட்டு கொண்டிருக்கோம். அதுக்கு முதல் நாள் தான் இந்த சாம்பல் புதன். ஒரு அலிலியா சொல்லுமா? சாம்பல் புதன் சொன்னா சர்வாங்கத்தையும் ஆவி ஆத்மா சரித்து தாழ்த்தி கல்வாரி சிலுவை பாதத்தில் விழுந்து கடந்து 46 நாட்கள் உபவாசம் இருக்கிறதுக்கு பேரு தான் சாம்பல் புதன். தேவனுக்கு பிரியமான பிள்ளை, இன்னொரு காரியம் சொல்றாங்க. சாம்பல் அப்படின்னா துதி அப்படின்னு அர்த்தம். இஸ்ராயல் காலத்துல ஒரு பாவம் செய்து விட்டால் கர்த்தரை நோக்கி பார்க்க முடியாது. ஆகையினால கர்த்தர் அடித்து விடுவார். மீண்டும் கர்த்தரிடத்துல அன்பு பெற வேண்டும், அவருடைய சமாதானம் பெற வேண்டும், அவரோட உறவாட வேண்டும் என்பதற்காக ரெட்டுடுத்திப்பாங்களாம். அதாவது ரெட்டுடுத்தினா என்ன அர்த்தம்னா, உச்சிதமான ட்ரெஸ்ஸு, உச்சிதமான சாப்பாடு, எதுவெல்லாம் உச்சிதமாக இருக்க அது எல்லாவற்றையும் எடுத்து போட்டுருவாங்க. சரியா சாப்பிட மாட்டாங்க, சரியா ட்ரெஸ் பண்ண மாட்டாங்க, ஒலிவை அந்த தலையில வைக்க மாட்டாங்க, தலையில சாம்பல் பூசிக்கொண்டு ரெட்டு கருப்பான ட்ரெஸ் போட்டு சணல் நூல் ட்ரெஸ் போட்டு அவருக்கு முன்பாக விழுந்து கிடப்பாங்க. ஆடு மாடுகள் அத்தனை பேர் அப்படியே நடத்துவாங்களாம். இதுக்கு பேரு ரெட்டு உடுத்துதல்னு பேரு. அப்படி ரெட்டு உடுத்திட்டு சாம்பலை பூசிக்கொண்டு நான் ஒன்றுமே இல்லை ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக எனக்கு கருணை காட்டுங்க, எனக்கு விடிவு காலம் கொடுங்கன்னு சொல்லி துதிப்பாங்களாம். எப்படி? சோகத்தோட துதிப்பாங்க. ஆண்டவரே, என் பாவத்தை மன்னிங்க, என் மீறுதலை மன்னிங்க, நான் செய்த பாவத்தெல்லாம் மன்னிங்க, ஒரு வருஷம் செய்த பாவத்தெல்லாம் மன்னிங்கன்னு சொல்லிட்டு இந்த சாம்பல் புதனை தொடங்கி கல்வாரி சிலுவைக்கு முன்பாக விழுந்து கிடக்கப்பட வேண்டும். அதுக்கு தான் சாம்பல் புதன். அதாவது ரோமன் கேத்தலிக்கா இருக்கட்டும், ஆங்கிலிகன் சர்ச், மற்ற டிஇஎல்சி சர்ச், இப்படி அநேக சர்ச்சை பாரம்பரிய சபைகள் இருக்கு. அவங்க என்ன சொன்னாங்க, போன வருஷத்து ஓசன்னா அவங்க அந்த ஆராதனை ஏறெடுக்கும் போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த கழுதையிலே பவனி வரும்பொழுது எல்லாம் குருத்தோலை பிடித்துக் கொண்டு மத்தேயு, மார்க், யோவான், லூக்கால கர்த்தருடைய நாமத்திலே வருகிற ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் ஓசன்னா என்று சொல்லி குருத்தோலைகளை பிடித்துக் கொண்டு போவார்கள். அக்காலத்திலே ஒலிவ இலை, இந்த காலத்துல குருத்தோலை, இவ்வளவுதான் வித்தியாசம். ஏமா புதிய ஏற்பாட்டுல அதிகமா இந்த சாம்பல் புதனை கொண்டாட ஆரம்பித்தாங்க, உபவாசங்கள் எடுத்தாங்க. அப்போது அந்த ஓலைகளை கொடுத்து ஐயர் ஓலைகிட்ட கொடுத்து அனுப்புவார் ஆசாரியர், பாஸ்டர். அதை கொண்டு போய் தன் வீட்டுல வச்சுப்பாங்க. ஒரு வருஷம் பொறுத்து இன்னைக்கு தான் கொண்டு வருவாங்க. எல்லார் வீட்டிலும் அந்த சிலுவை போட்ட ஓலையை கொண்டு வந்து ஆசாரிக்கு முன்பாக ஆசாரியர்கிட்ட கொடுத்து அதை எரிச்சு சாம்பலாக்கி அதை எல்லாரும் நெற்றியிலும் ஒரு கோடு போடுவார். இது பாரம்பரியம். தேவ பிள்ளைகளை எல்லாரும் எதை குறிக்குதுன்னா, இந்த ஒரு வருஷம் நீங்க கொண்டு திருப்பி கொண்டு வரீங்கன்னா நீங்க பாவத்துல தான் இருக்கிறீங்க. வருஷம் வருஷம் இதை கடைபிடிக்கிறீங்கன்னா நிச்சயமா நீங்க பாவத்துல தான் இருக்கிறீங்க. இதுல எந்த வித மாற்றம் கிடையாது. நான் பாவி இல்லை என்று சொல்ல முடியாது. இயேசு கிறிஸ்து வந்து எப்பொழுதும் கல்வாரிசில ஜீவனை விட்டு நம்மளை பரிசுத்தமா மாற்றிருக்கிறார். ஆனாலும் பாவம் செய்கிறோம். ஒரு வருஷத்துக்குரிய பாவத்தை இறக்கி வைக்கணும். அதுக்காக தான் நம்ம மூதாதையர்கள் திட்டம் பண்ணியிருக்காங்க. எது எப்படியோ ஆனா ஒரு பாவத்தை போக்குறது வந்து அந்த ஒரு 40 நாள் லட்சம் கல்வாரிசில் விழுந்து கிடக்குது, அதே பெரிய விஷயம். பூலோகத்துல மனுஷனுக்கு என்ன பண்ணும்? சரி கட்ட பண்ணும். நீதிமானுக்கு பூலோகத்துல பூமியில சரி கட்ட பண்ணும். பூமியிலே உன் பாவத்தை விட்டுட்டா தான் பரலோகத்துக்கு போகணும். நான் பூமியில இன்னும் பாவம் செய்வேன், வருஷத்துல 40 நாள் மட்டும் பாஸ்டிக்கு இருப்பேன், 41 நாள் மறுபடியும் அப்படியே செய்வேன்னா நீ பரலோகத்துக்கு லாக்கி கிடையாது. இது சாம்பல் புதன்று பாரம்பரியம் கிடையாது. பரிசுத்தமுள்ள சத்திய தேவனுக்கு முன்பாக விழுந்து கிடப்பது. சாம்பல் புதன் வந்து சடங்கு சம்பிரதாயம் கிடையாது. இன்னைக்கு சடங்கு சம்பிரதாயம் ஆக்கிட்டாங்க அதை. ஆனா ஆண்டவர் சொல்றார், சடங்கு சம்பிரதாயத்துக்கு வராதீங்க, சத்திய தேவனாக எனக்கு முன்பாக கல்வாரிக்கு முன்பாக ஆணிப்பட்ட பாதை விழுந்து கடை உன் பாவம் போக்கி விடும். அதுக்காக தான் சாம்பல் புதன் கூட்டுறாங்க. 40 நாள் தியானம் பண்ணுவாங்க. சில சபையில ஒரு நாளைக்கு ஒரு டாபிக் சொல்லி எடுத்து பேசுவாங்க. 40 நாள் கர்த்தருடைய வார்த்தையை இயேசு கிறிஸ்து கொடுத்த பொன்மொழிகளை தியானிச்சு தன்னை சுத்திகரித்துக் கொள்வார்கள், தன்னை சீர்படுத்திக் கொள்வார்கள். அப்ப சாம்பல் புதன் என்ற என்ன அர்த்தம்? தன்னை சீர்படுத்துகிற காரியத்துக்கு தான் சாம்பல் புதன். அநேகர் கொண்டாங்க, இப்ப பெந்தகோஸ்து எல்லாம் பண்ண மாட்டாங்க, அது அவங்களோட விருப்பம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனுஷன் திருந்தி வரானா அவர் காரியங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், தேவனுக்கு பிரியமா இருந்தா. சரி, நல்லா கவனிங்க, தேவனுக்கு பிரியமான பிள்ளை அக்காலத்தில் அப்படித்தான் பண்ணுவாங்க. ரெட்டு உடுத்தி சாம்பல் உடுத்தி கொண்டு வந்து என்ன பண்ணுவாங்க? இந்த பாவத்தை இறக்கி வைப்பாங்க. ஒரு காரியம் ஒரு புரிஞ்சுக்கணும் தேவ பிள்ளைகளை, நம்ம மண்ணு, நம்ம எப்படிப்பட்டவங்க? மண். அந்த மண்ணை மீண்டும் மீண்டும் தொடர்பு கொள்வதற்காக தான் இந்த சாம்பல் புதனை நம்ம மூதாதையர்கள் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. நல்லா கவனிங்களா, ஆண்டவர் சொல்றாரு ஆதியாகமத்துல 3ஆம் அதிகாரம் 17 19 வருஷம், நீ மண்ணா இருக்கிறாய், நீ மண்ணுக்கு திரும்ப என்று சாபம் கொடுத்து விட்டார். அந்த மண்ணா இருக்கிற மீண்டும் பாவம் செய்யறான் தான் இல்லைன்னு சொல்ல, இந்த 40 நாளைக்கு திருந்தி நடையில வருவானா அப்படின்னு வாஞ்சியோட பார்க்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் சொல்றாரு, சங்கீதம் 103ஆம் சங்கீதத்துல 12 வாசிக்கிற பாருங்க, மேற்குக்கு கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்ம விட்டு விலக்கினார். இன்னைக்கு பாவம் செய்யற மனுஷன் கிடையாது, ஏற்கனவே பாவத்தை விலக்கினார், மீண்டும் பாவம் செய்யறான். ஆனா மீண்டும் ஒரு எஸ்கியூஸ் கொடுக்கிறார். ஏசாயா 44ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். அங்க சொல்றாரு, ஆண்டவர் சொல்றாரு, உன் பாவத்தை கார் மேகத்தை போல அகற்றி விடுவேன். நீங்க பாக்குற மேகம் திடீர்னு கூடும், கருப்பாகும், மழை பெஞ்சு கலைஞ்சு போடும். அப்படி போல உன் பாவத்தை நான் எடுத்து போட்டுறேன். ஏசாயா புத்தகம் 38ஆம் அதிகாரத்துல 17ஆம் வசனம் இது மாதிரி சொல்லுகிறேன், நீ உன் பாவத்தை என்கிட்ட கொடு, உன் பாவத்தை எல்லாம் முதுகுக்கு பின்பாக போட்டு விடுகிறேன். அதுதாங்க சாம்பல் புதன். உன் பாவத்தையெல்லாம் அறிக்கை பண்ணு. யாருக்கெல்லாம் பாவம் செஞ்ச? மாமியாருக்கு விரோதம் பாவம் செஞ்சிருப்பேன் நிச்சயமா, வயசான தாய் அவளுக்கு விரோதம் பாவம் செஞ்சிருப்பீங்க, கணவனுக்கு துரோகம் செஞ்சிருப்பீங்க, மாமியார் மருமகளுக்கு துரோகம் செஞ்சிருப்பான், அண்ணன் தம்பிக்கு சொத்துக்கு அடிச்சுட்டு இருப்பான், நீ பெரியவளா நான் பெரியவளானோ, ஏழைய பணக்காரன் கொடுமைப்படுத்துவான், நிறைய காரியங்கள் சொல்லிக்கிட்டே போன உலக காரியங்கள். இதுக்கெல்லாம் விமோச்சனம் கிடைக்கணும்னா அப்படி சாம்பல் புதன் ஒரு காதத்துல விழுந்து கிடக்கு. உன் பாவத்தை ஒப்பு கொடுத்தா அவர் வாங்கினவர். ஹல்லேலூயா. மற்றவர்களுக்கு விரோதமாக பேசியிருப்பார்கள், மற்றவன் சொத்து அபகரித்திருப்பாங்க, மற்றவன் பொருளை அபகரித்திருப்பாங்க இல்லையா, சட்டத்துக்கு விரோதமாக நடந்திருப்பாங்க, கொலை செஞ்சிருப்பாங்க, கற்பழிப்பு செஞ்சிருப்பாங்க, எதையோ காரியம் செஞ்சிருப்பாங்க, டைவர்ஸ் கோர்ட்டுக்கு போயிருப்பாங்க.
மனசை உடைச்சிருப்பாங்க. இதுக்கெல்லாம் பாவ விமோசனம் வரும்னா சாம்பல் புதன் அன்று உங்களை ஒப்பு கொடுத்து தாழ்த்தி மன்னிப்பு கேட்டு உங்களால் பாதிக்கப்பட்ட மனுஷனுக்காக கல்வாரி சிலுவையில் இருக்க தேவனுக்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அந்த பாதிக்கப்பட்ட மக்களிடத்தில் மன்னிப்பு கேளுங்க. நிச்சயமா உங்களுக்கு பாவ விமோசனம் உண்டு பிள்ளைகளே. எனவே தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நம்ம பார்த்தோம் இல்லையா, பாவத்தை ஒப்புக்கொடு, பாவத்தை ஒப்புக்கொடு, தேவனுக்கு முதுகு பின்பாக பாவத்தை போட்டு விடுவார். அது மாத்திரம் அல்ல, மீகா 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல உன் பாவத்தை அவரிடத்துல ஒப்பு கொடுத்தா அவர் சமுத்திரத்தின் ஆழத்திலே போட்டு விடுகிறாராம். எவ்வளவு சந்தோஷம் பாருங்க. அதுக்காக தான் சாம்பல் புதன். நாம இன்றைக்கு சாம்பல் புதன் எப்படி ஆசாரிக்கிறோம்னா, தனிப்பட்ட மனிதனுக்கு தம் குடும்பத்திற்கு இன்னைக்கு உபவாசம் இருக்கிறோம், தன்னை தாழ்த்துக்கிறோம் இல்லையா? சர்வாங்கத்தை தாழ்த்தி ஆண்டவரத்துல ஒரு ஆசீர்வதிக்க மாட்டாரா, என் பாவத்தை மன்னிக்க மாட்டாரான்றோம். ஆனா நாட்களே, ஆதி நாட்களிலே பரிசுத்தவான்கள் நாட்டுக்காக தான் உபவாசம் இருந்து ரெட்டுடுத்தி சாம்பல் உடுத்தினாங்க பாருங்களேன். ஒரு வசனத்தை வாசிக்கிற பாருங்க, நெகேமிய புத்தகத்துல 9ஆம் அதிகாரத்துல அவர் எப்படி வந்து அறிக்கை செய்யற பாருலாம், ரெட்டு உடுத்துறாரு பாருலாம். நெகேமியா புத்தகத்துல 9ஆம் அதிகாரத்துல நான் வாசிக்கிற பாருங்க, 1, 2, 3 வாசிக்கிறேன். அந்த மாதம் 24ஆம் தேதி இஸ்ரவேல் புத்திரர் உபவாசம் பண்ணி ரெட்டுடுத்தி தங்கள் மேல் புழுதியை போட்டுக் கொண்டவர்களாய் கூடி வந்தார்கள். இது எதுக்கு தெரியுமா? கர்த்தருடைய ஆலயம் கட்டுவதற்காக ஒருமனப்பட்டு கூடி வராங்க. இதுதாங்க பரிசுத்தன்றது. இதுதான் பரிசுத்தம் என்பது. இதுதான் தன்னை தாழ்த்துறது. அது மாத்திரம் 2வது வசனத்துல இஸ்ரவேல் சந்ததியார் மறுஜாதியார் எல்லாரும் விட்டு பிரிந்து வந்து நின்று தங்கள் பாவங்களையும் தங்கள் பிதாக்களின் அக்கிரமங்களையும் அறிக்கையிட்டார்கள். அப்போ சாம்பல் புதன் நம்ம என்ன செய்யணும்? முதல்ல கூடி வரணும். தான் செஞ்ச பாவத்தை முதல்ல அறிக்கையிடணும். முதல்ல ரெட்டு உடுத்தணும், தன்னை தாழ்த்தணும், தாழ்த்தணும். இஸ்ரவேல் காலத்துல எப்படி தாழ்த்தினாங்களா? கீத வார்த்தைகளை கட் பண்ணிட்டாங்க. கீத வார்த்தையை வேண்டாம், கலையிலே ஒளிவை என வைக்கல, ஆடல் பாடல் எல்லாத்தையும் மறந்து கர்த்தருக்கு முன்பாக விழுந்து கண்டார்கள், வெற்றி பெற்றார்கள். இங்க அப்படிதான் சொல்றாங்க, பாவங்களை மன்னிடுங்க, அக்கிரமங்களை மன்னி, பிதாக்கள் செய்த பாவத்தை அக்கிரமங்களை மன்னி அதனுடைய அறிக்கை இடணும்னு சொல்றாங்க. அது மாத்திரமல்ல, அவர்கள் எழுந்திருந்து தங்கள் நிலையில் நின்றார்கள். அப்பொழுது ஒரு ஜாமம் மட்டும் அவர்களுடைய தேவனாய கர்த்தர் நியாயப்பிரமாண புஸ்தகம் வாசிக்கப்பட்டது. பின்பு ஒரு ஜாமம் மட்டும் அவர்கள் பாவ அறிக்கை பண்ணி தங்கள் தேவனாய கர்த்தரை பணிந்து கொண்டார்கள். பாத்தீங்களா? நம்ம ரெட்டு உடுத்தணும், தாழ்த்தணும், ஜபம் பண்ணணும், உபவாசிக்கணும், அதே நேரத்துல வேதம் வாசிக்கணும். தேவனுக்கு பிரியமான சொந்தங்களே, அநேகர் அப்படிதான் செஞ்சிருக்கிறாங்க பாருங்க, அநேகர் அப்படிதான் செஞ்சிருக்கிறாங்க. மொர்தெகாய் எடுத்துக்கொள்வோமானால் தன் நாட்டுக்காக ரெட்டுடுத்தினார். எஸ்தர் 4ஆம் அதிகாரத்துல நான் வாசிக்கிறேன், 1ஆம் வசனத்துல இருந்து.
நடந்த யாவற்றையும் மொர்தெகாய் அறிந்த பொழுது மொர்தெகாய் தன் வஸ்திரங்களை கிழித்து இரட்டுடுத்தி சாம்பல் போட்டுக் கொண்டு நகரத்தின் நடுவே புறப்பட்டு போய் துயரமுள்ள மகா சத்தத்துடைய அலறிக்கொண்டு அழுதான். ஓகே, பாத்தீங்களா? தன் இனம் அழிய போகிறது. யூத இனத்தை அழிவதற்காக ஆமான் அகாஸ்வேரு ராஜா முத்திரை வாங்கி விட்டார். தன் இனத்துக்காக ரெட்டுடுத்தினான். தன் இனத்துக்காக கல்வாரி பாதத்தில் விழுந்து கிடந்தான். தன் இனத்துக்காக தன்னை தாழ்த்தி சாம்பல் விட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சு. அது மாத்திரம் அல்ல, அங்க ராஜாவின் அரண்மனை வாசல் முகப்பு மட்டும் வந்தான். ரெட்டுடுத்தினவர்களாய் ராஜாவின் அரண்மனை வாசலுக்கு பிரவேசிக்க ஒருவருக்கும் உத்தரவில்லை. ராஜாவின் உத்தரவு அவனுடைய கட்டளை போய் சேர்ந்த ஒவ்வொரு நாட்டிலும் ஸ்தலத்திலும் உள்ள யூதர்கள் உள்ள மகா துக்கமும் உபவாசமும் அழுகையும் புலம்பலும் உண்டாய் அதே அநேக ரெட்டுடுத்தி சாம்பல்ல கிடந்தார்கள். பாத்தீங்களா? ஒரு மனப்பாட்டின் ஜெபம் எல்லாம் ஒன்றாக்கி தாழ்த்துறாங்க, தாழ்த்துறாங்க. இப்படிதாங்க ஜெபம் இருக்கும். யோனா புத்தகத்துல அப்படி சொல்லப்பட்டிருக்கு. தானியேல் எப்படி ஜெபம் பண்றாரு பாருங்களேன். தானியேல் எப்படி தாழ்த்துறாரு. எதுக்கு? எல்லா பரிசுத்தவான்களும் தங்களுக்காக ஜெபம் பண்ணல, மக்களுக்காக தாழ்த்துனாங்க, ரெட்டுடுத்தினாங்க. தானியேல் புத்தகத்துல நான் வாசிக்கிறேன் பாருங்க, 9ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறேன். நான் உபவாசம் பண்ணி இருட்டிலும் ரெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரே ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக நேராக திருப்பினேன். தானியேல் ஞானம் உள்ளவர், அறிவாளி. இனி வரும் நாட்களில இந்த தேசத்துக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்ச பிறகு, சொப்பனத்துல அறிஞ்ச பிறகு சும்மா உட்காந்து இல்ல, உபவாசம் பண்ணார். முதல்ல உபவாசம் பண்றாரு, ரெண்டாவது ரெட்டு உடுத்துறாரு, ஜெபத்தினால விண்ணப்பங்களால தேவனை தேடுகிறார். அதுக்கடுத்து பாக்குறோம், என் தேவனாக கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி முதல்ல ஜெபம் பண்றாரு. பாவ அறிக்கை செய்து, ஆண்டவரே உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கு உடன்படிக்கை கிருபையும் காத்திருக்க மகத்துவமும் பயங்கரமான தேவனே. எப்படி ஆரம்பிக்கிறார் பாருங்களேன். முதல்ல பாவ அறிக்கை செய்ய. யாரு? தானியேல் பாவமா? தானியேல் பாவியானையா? பரிசுத்தவானையா? அவன் பரிசுத்தவானிங்க பாவ அறிக்கை செய்யறான். தேவ பிள்ளைகளே, நான் கிறிஸ்டியன், நான் ரட்சிக்கப்பட்டேன், எங்கிறதுல பாவம் இல்லை, நாங்க எப்படி பாவி அப்படின்னு மட்டும் சொல்றாருங்க. தெரிஞ்சோ தெரிஞ்சோ ஏதோ ஒரு விஷயத்துல பாவம் செய்வது உண்மை. கர்த்தருடைய கண்களுக்கு தப்பிக்கொள்ள முடியாது. இங்க பரிசுத்தவானிய தானியேல் தீர்க்கதரிசி பாவ அறிக்கை செய்யறான். இந்த நாட்கள் சாம்பல் முதல்ல நீங்க பாவ அறிக்கை செய்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய சமூகத்தில் உங்களுக்கு பாவ விமோசனம் உண்டு. எனவே தேவனுக்கு பிரியமான பிள்ளை, அது மாத்திரமல்ல, 5ஆம் வசனத்துல வாசிக்கிற தானியேல் 9:5 நாங்கள் பாவம் செய்து அக்கிரமமாய் இருந்து துன்மார்க்கமாய் நடந்து கலங்கம் பண்ணி உம்முடைய கற்பனைகளையும் உம்முடைய நியாயங்களையும் விட்டு அகன்று போனோம். பாத்தீங்களா? தேவனுடைய சட்டத்தை விட்டு அகன்று போனா பாவம் செஞ்சுட்டு, அக்கிரமம் செஞ்சுட்டு, அநியாயம் செஞ்சுட்டு, மோசம் பண்ணிட்டாங்க. வெட்கம் எங்களுக்குரியது. எப்படி சொல்ல போற, நாங்க உங்க வசனத்துக்கு செவி கொடாமல் போயிட்டோம். வெட்கம் எங்களுக்குரியது இல்லையா? வெட்கம் எங்களுக்கு, நாங்க தான் வெட்கப்பட வேண்டியது என்று சொல்லி அறிக்கை செய்து கொடுக்க பார்க்கிறோம். தேவ பிள்ளையே, நீங்க ரட்சிக்கப்பட்டோன்னு நம்ம சொன்னோம். ஆனா வேதத்தை கடைபிடிச்சோமா? பிரமாணப்படுத்தி நடணுமா? அடுத்தவனுக்கு துரோகம் தானே செஞ்சிருக்கிறோம், அடுத்தவனை சாடி தானே பேசணும், அடுத்தவனை கிண்டலும் கேலிவெல்லாம் பேசியிருக்கிறோம், அடுத்தவன் வாழ கூட கூடாதுன்று தானே நம்ம என்ன கொண்டிருக்கிறோம், இதெல்லாம் பார்த்துக்கினா இதையெல்லாம் விட்டு ஒழிக்க சொல்லிதான் இன்னைக்கு சாம்பல் புதன். நான் அதையும் விட மாட்டேன் இதையும் விட மாட்டேன்னு சொன்னா எப்படி? அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருந்தா என் வாயிலிருந்து வாந்தி தான் வரும்னு சொல்லி வெளிப்பட்ட விஷயம் சொல்றாரு. அனலும் இன்னைக்கு ஒரு பாரம்பரியத்துக்காக இந்த சாம்பல் புதன் கொண்டாட எனக்கு தேவை பிள்ளைங்கிறேன். பரிசுத்தமுள்ள சத்தியமுள்ள தேவனை நோக்கி பாவ அறிக்கையிடு, நீயும் உன் குடும்பமும் சந்ததியில் ஆசீர்வதிக்கப்படும். எனவே தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, என்ன செய்வாங்க தெரியுமா? உபவாசம் இருக்கணும். அதுக்கு மாத்திரமல்ல, இந்த பாஸ்டர்கிட்ட இந்த குருத்தோலை கொண்டு போய் கொடுப்பாங்க. அந்த குருத்தோலை அவர் எரிச்சு எல்லா நெற்றியிலும் சிலுவை போடுவார். நெற்றியில சிலுவை போட்டுக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. அந்த சிலுவை என்ற முத்திரை கடைசி வரை பரலோகத்துக்கு ஏறுற வரைக்கும் உன் நெற்றியில இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கடைசி வரைக்கும் நீ பாவம் செய்யக்கூடாது, கடைசி வரைக்கும் கர்த்தருக்கு மீறுதல் செய்யக்கூடாது, கடைசி வரைக்கும் மக்களுக்காக மக்களுக்காக மக்களுக்காக. இங்க எஸ்தர் மொர்தெகாய பரிசுத்தவான், தானியேல் பரிசுத்தவான், நெகேமியா பரிசுத்தவான். இன்னும் இவர்கள்லாம் யாருக்காக ஜெபம் பண்ணாங்க? தேச மக்களை ஒன்று சேர்ப்பதற்காக, தேச மக்களுக்குள்ள பாவத்தை போக்குவதற்காக ஜெபம் பண்ணாங்க. இன்னைக்கு நாம நம்ம குடும்பத்துக்கு மட்டும் ஜெபம் பண்றோம், சரி, அது கூட பரவாயில்ல. ஆனா ஜெபம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு உபவாசம் 41 நாள் அதே பாவத்தானே செய்யறேன். சில பேர் பாருங்கன்னா 40 நாள் வெஜிடேரியன் தான் சாப்பிடுவான், 41 நாள் இருக்குதாண்டே தின்றுவான். அப்ப அவனுக்கு என்ன எப்படா முடியும் முடியும் முடியும், எப்படா இது முடியும், எப்படாவது பாஸ்டிங் முடியும்னு இருக்காதீங்க. அப்படி உங்களுக்கு முடியலன்னா பாஸ்டிங் இருக்கு தேவையில்லை. கர்த்தர் உங்களை ஒண்ணு பாஸ்டிங் இருக்குன்னு கேட்கல. உன் பாவம் பாக்குறதுக்கு நீ தான், உன் பாவத்தை உனக்குள்ள இருக்க பாவம் போக்குன்னா நீ தான் பாஸ்டிங் பிரேயர் இருக்கணும். <laughs> உனக்குள்ள இருக்க பாவம் உன் குடும்பம் ஆசீர்வதிக்க போகணும், நீ பாவம் எல்லாம் வாழ்க்கணும், பரிசுத்தவனா வாழணும், பரலோகத்து ஏறி போகணும்னா நீ தான் பாஸ்டிங் இருக்கணும். 40 நாள் 41 நாள் அப்படி இருக்கக்கூடாது. எனவே தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, உபவாசம் இருங்க. சில பேர் 40 நாள் உபவாசம் இருந்துட்டு இருந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கர்த்தருக்கு நல்லது செய்வாங்க. நற்கிரிகள் நற்கிரி என்ன சொன்னா ஏழை பழ மக்களுக்கு உதவி செய்யுது, ஏழை பழ மக்களுக்கு உதவி செய்வாங்க. ரொம்ப சந்தோஷ விஷயம். சில பேர் அவனே இருந்துட்டு அவனே சாப்பிட்டு போடுவான், சொந்த பந்தங்களை கூட்டு. அது வந்து உபவாசம்லாம் கிடையாது. ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க. நீ மட்டும் பாஸ்டிங் இருந்து வாங்க ஈஸ்டர் வாங்க பேஸ்டர்ன்னு சொன்ன சொந்தக்காரங்களை கூட்டு, அவன் ஜாதிக்காரனா கூட்டு சோறு தின்னு ஹாப்பி ஈஸ்டர்ன்றதுக்கு பாவமே உனக்கு போல. உன்னுடைய காரியத்தை நற்கிரியை செய். நற்கிரியை என்று மற்றவங்களுக்கு உதவி இல்லாத பள்ளங்களை ஏழைகளுக்கு கொண்டு போய் உன்னுடைய பொருளையும் உன்னுடைய சம்பாதித்த பொருளையும் மற்ற உன்னுடைய உணவும் கொடுத்து பாருங்களேன். ஒரு வேளை சாப்பிட்டு தேவனை சோத்திரம் பண்ணுவான். அதுதாங்க பாவ விமோச்சனம். ஒண்டியா உட்காந்து தின்னுட்டு மறுநாள் ஹாஸ்பிட்டல்ல பார்த்துக்கிறதுலாம் பாவ விமோச்சனம் கிடையாது. எனவே தேவனுக்கு பிரியமான கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்கணும்? இந்த சாம்பல் புதன் எப்படி இருக்கணும்? கனி கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். கனி கொடுக்கிறவர்களாய். கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தை வாசிக்கிறோம் 22ல, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்ட அந்த பிரமாணங்களுக்கு ஒன்றுமில்லை. அப்படின்னா ஒரு கிறிஸ்தவன் இந்த இத்தனை வித கனி கொடுக்கணும். ஒரு வேளை கனி கொடுக்க முடியல, என்ன செய்யணும்? அதுக்கடுத்த வசனம் சொல்றாங்க, கிறிஸ்துவுடையவர்கள் தங்கள் மாம்சத்தின் அந்த இச்சையும் ஆசைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். சிலுவையில் அறையக்கூடிய நேரம் எதை? மாம்ச இச்சை. அப்படி அரைஞ்சாதான் நீ கர்த்தருக்கு கனி கொடுக்கணும். இல்லை என்றால் கனி கொடுக்க உன்னால முடியாது.
அங்க சொல்றாங்க, இன்னொரு வசனம் சொல்றாங்க பாருங்க, நம்ம ஆவியினால் பிழைத்திருக்கிறதால் ஆவிக்கேற்றபடி நடக்க கடுவோம். வீண் புகழ்ச்சி விரும்பாமலும் ஒருவர் ஒரு கோபம் மூட்டாலும் ஒருவர் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவுள். இதுதாங்க சாம்பல் புதன். யாரும் யாரையும் கண்டம் பண்ணக்கூடாது, யாரும் யாரையும் அற்பமா நினைக்கக்கூடாது, யாரையும் யாரையும் கேவலப்படுத்தக்கூடாது. மற்றவர்களுக்காக ஜெபிக்கணும். அப்படி வாழ்க்கை இந்த சாம்பல் புதன் எதுக்கு? கர்த்தருக்கு கனி கொடுக்கணும், நற்கிரிகளை செய்யணும், நம்ம பாவத்தை ஒப்பு கொடுக்கணும். அவன் மட்டும்தான் கிறிஸ்தவனாக முடியும். அவன் மட்டும்தான் சாம்பல் புதனை கொண்டாடணும். ஏதோ தானோ அவன் தான் சொல்றது இவன் தான் சொல்றது, 40 நாள் கொண்டாடுவான், 41 நாள் அதே பாவத்துல விழுவேன், அதே பொறாமையில் இருப்பேன், எவனும் வாழக்கூடாது, எவனும் மேல போகக்கூடாது, ஆக ஓஹோ, இதெல்லாம் பிசாசின் எண்ணங்கள். கிறிஸ்துவுடையவர்கள் தன்னுடைய ஆசையை சிலுவையிலே, ஆசையை வச்சு சிலுவையிலே அறைந்திருக்கிறேன். இவனே சாம்பல் புதனுக்கு சொந்தக்காரன். எனவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், வேலை ஸ்தலங்கள், உங்கள் வருமானங்கள் யாவற்றையும் ஆசீர்வதித்து காக்க கடவராக. God bless you. Praise the Lord.